தீரா காதல். தமிழ் மீது கொண்ட தீரா காதலால் இணைந்துள்ளோம் நாம். தித்திக்கும் தமிழின் இனிப்பான பாக்களை தேடி பிரித்து தருகிறேன். சுவைத்திடுவோம் சங்கச் சுளையினை. ஒரு நாள் நண்பர் மூலமா கலைஞர் அவர்கள் எழுதிய சங்கத்தமிழ் நூலை படிக்க நேர்ந்தது. அந்த புத்தகத்துடைய கரு என்னன்னா, ஒரு சங்கப்பாடல், அதை மையமா வைத்து ஒரு விளக்க கவிதை நம்ம கலைஞர் அவர்கள் எழுதியிருப்பார். சங்கத்தமிழோட முதல் முத்து மலர் மாரி பொழிகின்றேன். கருவூல பொருள் கூட அள்ள அள்ள குறையும். சங்கக்கவி பெரியோர்கள் கற்பனையோ அகழ்கின்ற ஊற்றாக நிறையும். பழம்புலவர் பெருமக்கள் தமிழர் வீரம், காதல், பண்பாடு போற்றுகின்ற வாழ்க்கை நெறிமுறைகள் பாட்டாலை தொகுத்தளித்து நம்மை பிற நாட்டாரும் போற்றுகின்ற செயல் புரிந்தார். ஏடுகளாய் எழுத்துக்களாய் வாழ்கின்ற அந்த பீடு நிறை பெரியோருக்கு வணக்கம் சொல்லி, காடுகளில் மலைச்சோலைகளில் கபிலப்புலவன் கண்டறிந்து குறிஞ்சிப்பாட்டில் கோடிட்டு காட்டியுள்ள மலரையெல்லாம் பறித்தெடுத்து என் மனம் பறித்த மாந்தமிழ் சுவடிகள் மேல் மாறி என பொழிந்திடுவேன். இதோ கபிலர் காட்டும் மலர்கள் காண்க. ஒன்செங்காந்தல், ஆம்பல், அனிச்சம், தன்கய குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு வெறி, தேமா, மணிச்சிகை, உரிது நாறு அவிழ்தொத்து உந்துள், கூவிளம், எரிபுற எருளம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, வான்பூங்குழசம், எருவை, செருவிளை, மணிப்பூங்கருவிளை, பைனி, வாணி, பல்கினர் குரவம், பசும்பிடி, வகுளம், பல்கினர் காயா, விரிமலர் ஆவிரை, வேரல், சூரல், குறியிப்பூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிலை, மருதம், விரிபூங்கோங்கம், போங்கம், திலகம், தேங்கமழ் பாதிரி, செருந்தி, அதிரல், பெருந்தன் சண்பகம், கரந்தை, குளவி, கடிகமழ் களிமா, தில்லை, பாலை, கல்இவர் முல்லை, குள்ளை, பிடவம், சிறுமாரோடம், வாழை, வள்ளி, நீள்நறு நெய்தல், தாழை, தலவம், முள்தாட் தாமரை, ஞாழல், மௌவல், நறுத்தன் கொகுடி, சேடல், செம்மல், சிறு செங்குரளி, கோடல், கைதை, கொங்குமுதிர் நறுவாழை, காஞ்சி, மணிக்குலை கல்கமல் நெய்தல், பாங்கர், மராஅம், பல்பூந்தணக்கம், ஈங்கை, இலவம், தூங்கு இணர்கொன்றை, அரும்பு, அமர் ஆத்தி, நெடுங்கொடி அவரை, பகன்றை, பலாசம், பல்பூம் பிண்டி,
வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம்,
தும்பை, துழாஐ, சுடற்பூந்தோன்றி, நந்தி, நரவம், நறும்புன்னாக, பாரம், பீரம், பைங்குறுக்கத்தி, ஆரம், காழ்வை, கடி இரும்புன்னை, நரத்தம், நாகம், நள்ளிருள் நாரி, மாயிருங்குருந்தும் வேங்கையும் பிறவும். பத்து பாட்டாம் குறிஞ்சிப்பாட்டில் மலர்களை பட்டியல் போடும் பாங்கே பாவையர் சரம் தொடுத்தது போல் அமைந்திட்டதம்மா. இந்த சங்கத்தமிழின் பெருமையை சாற்றுதல் எளிதோ. நன்றி. இணைந்திருப்போம் தமிழ் மீதான தீரா காதலோடு.